உங்கள் வீட்டில் உங்களுக்கு கவச குண்டெல்லாம் யாருன்னு சொல்லுங்க. எனக்கு என் பையன்தான். என்னன்னே தெரியல, இங்கே என்ன பண்ணாலும் பின்னாடி ஒட்டிக்கிட்டு வந்துடுவான். டேய் அரப்பெல்லாம் ஆர்டர் வந்துட்டு இருக்குதுடா, பேக் பண்ணுறேன், அதுக்கான வீடியோ போடுறேன்டான்னு சொன்னால் கேட்கவே மாட்டான். அம்மா இது எதுக்குமா, ஏம்மா அப்படின்னு கொஸ்டின் கேட்டே இருப்பான். நம்மகிட்டீங்க அரப்பு நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஒரு டூ டேஸ் முன்னாடி அப்படி சொல்லிக்கிட்டிங்கன்னா, ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அப்போயே எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா அந்த தலை வந்துட்டு அப்போதான் பொரிச்சு கொண்டு வந்து காய போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே பச்சை பசேன்னு ரொம்ப அழகாக இருக்கும். யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும், நல்லா நுர வரும், முடி நல்லாயிருக்கும், நல்லா சிலு சிலுன்னு. எங்கள் அம்மாலாம் சின்ன வயசில் அரை போட்டு நல்லா குளிச்சுட்டு என்ன சொல்லுங்கன்னா, சங்கு மாதிரி குளிச்சுட்றேன் சாமி அப்படின்னு சொல்லும். முடி நல்லா இருக்கும். என்னோட சின்ன வயசு ஃபோட்டோ முடிஞ்சு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நிறைய முடி இருக்கும், இப்போல்லாம் முடி கொட்டிருச்சு. திரும்ப ட்ரை பண்ணலாம். அப்புறம் எனக்கு ரொம்ப ஆசை என்னங்கன்னா, கொஞ்சம் கம்மி விலையில எல்லாம் கொடுக்கணுங்கிறது என்னோட ஆசை. இந்த மாதிரி கவர்லேயுமே அந்த மாதிரி கொரியர் சீட்டில் போட்டு கொடுக்குறேன். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது தான். எல்லாம் அந்த கொரியர் சார்ஜஸோட முந்நூற்றி ஐம்பது தான். வேணுங்கிறங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்கள், ஏன்னா போய் எடுத்துகிட்டு வந்துட்டு காய வச்சு கொடுக்கணும், கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் டூ டேஸ் முன்னாடி முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அரைச்சி கொடுக்குறேன். Thank you.